அந்த முதல் குற்றவாளி தலைமை செயலகத்துல ஸ்டாலின் பாதுகாப்புல இன்னமும் சுதந்திரமா இருக்காரு. கொலையே நடந்திருக்குன்னு ஓடி வந்து சொன்னாலும் கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்லாதவனா இருந்தா கடமைக்கு கூட காதுல வாங்கிக்காத காவல்துறை. ஒரு நகை காணா போன கேஸுக்கு தனிப்படை போட்டு எஃப்ஐஆர் இல்லாம உயிர் போனா எவன் கேட்பான்னு அஜித்குமார் அடிச்சு கொல்லுதுன்னா காப்பாத்த எல்லாத்துக்கும் மேலதிகாரி ஒருத்தன் இருக்கான்னு தானே அர்த்தம். அஜித்குமார் செத்து போனதை மறக்க அரசாங்கமும் அதிகார வர்க்கமும் என்னெல்லாம் செய்யுமோ எல்லாத்தையும் செஞ்சாங்க. எதுவும் கை கொடுக்காதப்ப கோவிலுக்கு பின்னாடி வச்சு மிளகா பொடியை பின்புறத்துல போட்டு கொடுமைப்படுத்தின 6 போலீஸ்காரங்கள்ல 5 பேரை கைது பண்ணிருக்காங்க. அதோட அமுக்கிடலாம்னு நினைச்ச ஸ்டாலினோட காவல்துறைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் தான் பயத்தை காட்டுச்சு. 6 போலீஸ்காரங்களுக்கு ஆர்டர் வந்தது மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கிட்ட இருந்து. கோர்ட்டு திட்டுனதும் அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. டிஎஸ்பிக்கு ஆர்டர் வந்தது சிவகங்கை எஸ்பி ஆயுஷ் ரவுத்தர் கிட்ட இருந்து. அவரும் இடமாற்றம் செய்யப்பட்டாரு. ஆனா எஸ்பியை நடுங்க வச்ச அந்த குரல் செக்ரட்டேரியட்ல இருந்து வந்திருக்கு. எல்லாம் ஸ்டாலினுக்கு நெருக்கம் தான். தங்களோட பவரையும் நிக்கிதாவுக்கு விசுவாசத்தையும் காட்ட அநியாயமா ஒரு அம்மாவோட 27 வயசு மகனை கொல்ல சொல்லி உத்தரவு போட்ட அந்த முதல் குற்றவாளி தலைமை செயலகத்துல ஸ்டாலின் பாதுகாப்புல இன்னமும் சுதந்திரமா இருக்காரு.